பத்தாம் வகுப்பு தமிழ் இயல் 7 கவிதை பேழையில் ஏர் புதிதா? முதல் மழை விழுந்ததும் மேல் மண் பதமாகிவிட்டது. வெள்ளி முளைத்திடுது விரைந்து போ நண்பா. காளைகளை ஓட்டி கடிகிச் செல் முன்பு. பொன் ஏர் தொழுது புலன் வழிபட்டு மாட்டைப் பூட்டி காட்டைக் கீறுவோம். ஏர் புதிதென்று ஏறும் நுகத்தடி கண்டது. காடு புதிதென்று கறையும் பிடித்ததுதான். கை புதிதா கார் புதிதா? இல்லை, நாள்தான் புதிது, நட்சத்திரம் புதிது, ஊக்கம் புதிது, உரம் புதிது. மாட்டைத் தூண்டி கொழுவை அழுத்து மண் புரளும், மழை பொழியும், நிலம் சிலிர்க்கும், பிறகு நாற்று நிமிரும். எல்லைத் தெய்வம் எல்லாம் காக்கும், கவலை இல்லை. கிழக்கு வெளுக்குது, பொழுதேற பொன் பரவும் ஏரடியில் நல்ல வேளையில் நாற்று நடுவோம் கொழுவை. வேளாண்மை செழிக்கவும் மானுடம் தழைக்கவும் சித்திரைத் திங்களில் நடத்தப்படும் பொன் ஏர் பூட்டுதல் தமிழர் பண்பாட்டின் மகுடமாகும்.